ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அக்டோபர் 1 முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் அமலுக்கு வந்துள்ளன. ரயில்களில் டிக்கெட் முன்பதிவின் போது ஆதார் எண் கட்டாயம் என்ற புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி ஆதார் எண் சரிபார்ப்பு உள்ளவர்கள் மட்டுமே ரயில் டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு தொடங்கிய முதல் 15 நிமிடங்களுக்குள் ஆன்லைன் வழியாக டிக்கெட்களை முன்பதிவு செய்ய முடியும். தினசரி UPI பரிவர்த்தனை வரம்பு 1 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. UPI செயலியில் தனிநபர்களுக்கு இடையே மணி ரெக்வெஸ்ட் சேவை நீக்கப்பட்டுள்ளது. ஆதாரில் பெயர், முகவரி மாற்றுவதற்கான சேவை கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 75 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்வதற்கான கட்டணம் 100 ரூபாயிலிருந்து 125 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய சேமிப்பை வலுப்படுத்தும் நோக்கில் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் குறைந்தபட்ச மாதாந்திர பங்களிப்பு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் அடல் ஓய்வூதிய யோஜனா மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் புதிய நிரந்தர ஓய்வூதிய கணக்கு தொடங்குவதற்கான கட்டணம் 18 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை 16.50 ரூபாய் உயர்ந்து 1754.50 ரூபாயாக அதிகரித்துள்ளது. 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டரின் விலை எவ்வித மாற்றமும் இன்றி 868.50 ரூபாயாக தொடர்கிறது. இனி மானிய பலன்களை பெற நுகர்வோரின் வங்கிக் கணக்கு ஆதாருடன் இணைக்கப்பட்டிருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஸ்பீட் போஸ்ட் கட்டணம் 13 ஆண்டுகளுக்கு பிறகு உயர்த்தப்பட்டுள்ளது. ரெஜிஸ்டர்ட் போஸ்டும் ஸ்பீட் போஸ்டாக மாற்றப்படுகிறது. மேலும் இந்திய அஞ்சல் சேவை துறையில் OTP அடிப்படையிலான டெலிவரி மற்றும் டிராக்கிங் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தசரா முடியும் நிலையில் இமாச்சல் பிரதேசத்தில் விஜயதசமிக்கு அடுத்த நாளே தசரா விழா தொடங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? குலு நகரில் நவராத்திரி கடைசி நாள் நடைபெறும் ஹிடிம்பாதேவியின் ஊர்வலம்தான் தசராவின் தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. ஹிடிம்பாதேவியின் ஊர்வலம் தல்பூர் மைதானத்தை அடைந்தவுடன் ஹிமாச்சலில் வியாழக்கிழமை காலை தொடங்கி அடுத்த 7 நாட்களுக்கு தசரா விழா கோலாகலமடைய இருப்பது இந்தியாவின் பல கலாச்சாரங்களை பிரதிபலிப்பதாக அமையவுள்ளது. குளிர்காலத்தில் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லும் கரடிகள் குளிரை எதிர்கொள்ள வழக்கத்திற்கு மாறாக இன்னும் சற்று அதிகமான கொழு கொழு தோற்றத்திற்கு மாறுவது வழக்கம்.
அவ்வாறு 600 கிலோவுக்கு மேல் கரடிகள் எடை கூடும் நிலையில் இந்த ஆண்டின் உடல் பருமனான கரடி எது என்று அமெரிக்காவின் அலாஸ்காவின் காட்மாய் தேசிய பூங்காவில் நடந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது நாம் பார்க்கும் இந்த கரடிதான். அதுவும் மற்றொரு கரடியுடன் ஏற்பட்ட மோதலில் தாடை உடைந்த நிலையில் இந்த கரடி புது சாதனையாளராகி இருப்பது கூடுதல் சுவாரஸ்யமாக பார்க்கப்படுகிறது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.